எதுக்குண்ணே இப்படிலாம் கேள்வி கேட்குறீங்க? தயவுசெய்து இந்த மாதிரிலாம் கேட்காதீங்க. அவர் இது வரைக்கும் நடித்த படத்துலலாம் நடிக்காமல் சும்மா உட்காந்துட்டு இருந்தாரா, இல்லை படுத்துக்கிட்டு இருந்தாரா? வணக்கம் திரை வெளிச்ச நேயர்களுக்கு. என் பேர் வந்து எம்சி துரை. நான் மகாராஜா படத்தில் ஒரு திருடன் கேரக்டர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஒரு எப்படி சொல்லணும்னா ஒரு ரொம்ப நல்ல கேரக்டரு. அவ்வளோ பெரிய கேரக்டரை டேரக்டர் வந்து எனக்கு ரொம்ப நம்பி கொடுத்தது ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த கதாபாத்திரம் பண்ணதுக்கப்புறம் எனக்கு நிறையா ஃபோன் கால்ஸு, நிறையா அடுத்த படத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே கிடச்சிருக்கு. ரொம்ப டேரக்டருக்கு தான் நான் ரொம்ப நன்றி சொல்லணும். நம்ம சேதனனுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும், நட்டி சாருக்கு நன்றி சொல்லணும், நம்ம சிங்கம்புலி சாருக்கு நன்றி நன்றி சொல்லணும், நம்ம கேமராமேனுக்கு ஏகப்பட்ட பேர்த்துக்கு நன்றி சொல்ல வேண்டியது இருக்குது. ரொம்ப சந்தோஷம். அப்படி ஒரு மாபெரும் வெற்றிக்குரிய படத்தில் நானும் ஒரு பங்காக இருக்குன்ற நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு வாரமாக வந்து தேட்டரில் நல்ல வரவேற்பு அடைஞ்சிக்கிட்டு இருக்கு மகாராஜா படம்.
ஆ ஆ
கிட்டத்தட்ட நல்ல வசூலும் பண்ணியிருக்கு.
ஆமாம்.
இந்த வசூல் பண்ணியிருக்கு இந்த படம் முதல் படம் வெற்றி அடைஞ்சிருக்கு.
ஆ
உங்களுக்கு எப்படி எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கு?
தாங்க முடியாத மகிழ்ச்சி தாங்க. ஏங்க உலகம் ஃபுல்லாக அந்த படத்தை கொண்டாடுறாங்க, அப்புறம் இந்த மகிழ்ச்சி எப்படி சொல்கிறது சொல்லுங்கள் பார்ப்போம். இன்றைக்கி மகாராஜா படம் வந்துட்டு ஒரு ரெஃபரன்ஸான படம்னு சொல்லிட்டு எல்லாருமே இன்றைக்கி சொல்கிறாங்க. இன்றைக்கி அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் எல்லாமே வந்துட்டு அந்த படத்தை பார்த்து எத்தனை ஒன்லைன் போடுறாங்க தெரியுங்களா? அப்படி போயிட்டுருக்குங்க அந்த படம். பாருங்கள், ரொம்ப சூப்பரான படம். அதை தேட்டரில் போய் அப்படி என்ஜாய் பண்ணால் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
மகாராஜா படத்தில் நடிக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி வாய்ப்பு கிடைச்சிது?
ஆ
நீங்கள் ஆஃபீஸுக்கு ஆடிஷன் போனீங்களா இல்லை எப்படி?
ஆ அது டைரக்டர் சார் வந்துட்டு நாளை இயக்குனர்லேருந்து தெரியும். நாளை இயக்குனர்லேருந்து நாங்கள் சார் கூட ஒன்றாவே இருக்கோம். அவர் பண்ணுற எல்லா ஷார்ட் ஃபிலிம்லேருந்து படங்கள்லேருந்து நாங்கள் ஒவ்வொன்றா கூட நடிச்சுக்கிட்டே வரோம். சார் ஒவ்வொரு படத்துக்கும் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கார்.
அவரோட ஃபஸ்ட்டு படம் குரங்கு பொம்மையில் நீங்கள் நடிச்சிருக்கீங்களா?
ஆ நடிச்சிருக்கேன். அதில் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். படத்தோட ஓப்பனிங் ஃபஸ்ட்டு ஷாட்லேயும் இடைவேளை முடிஞ்சு ஃபஸ்ட்டு ஷாட்லேயும் நான் இருப்பேன். மரம் இருக்கிற சீக்வன்ஸில் மரம் அறுத்துட்டு இருப்பேன். அங்கே ஒரு என்கவுண்டர் மாதிரி ஒன்று நடக்கும். நடந்தோடனே பாரதி ராஜா கூப்பிட்டு சொல்லுவார், டேய் அங்கே வேடிக்கை பார்த்துட்டு கையை உள்ளே விட்டுறாத, மரத்தை பார்த்து அறுறா அப்படின்னு சொல்லுவார். அந்த ஷாட் ஒன்று ஃபஸ்ட்டு படத்தோட ஓப்பனிங்கில். அதே மாதிரி இடைவேளை முடிஞ்சோன்னே ஃபஸ்ட்டு ஷாட்டு குளிச்சுக்கிட்டு இருப்பேன். அப்போ வித்தார்த்த சார் ஃபோன் அடித்து கேட்பார். அப்போ அவருக்கு பதில் சொல்கிற மாதிரி ஒரு சீன் பண்ணியிருப்பேன்.
இப்போ ரெண்டாவது படத்துலேயும் உங்களுக்கு நித்திலன் வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ வேறு படங்கள்லாம் நடிச்சிருக்கீங்களா?
ஆ, வேறு படங்கள் நடிச்சிருக்கேன். கத்தி, கிருமி, இவனுக்கு தண்ணியில் கண்டோம், பயம் ஒரு பயணம், வெப்பச்சரணம், குரங்கு பொம்மை, நிறையா பண்ணியிருக்கேன். அப்புறம் ஜெயா டிவியில் வந்துட்டு ஒரு சீரியல் ஒன்று பண்ணியிருக்கேன். அப்புறம் மக்கள் தொலைக்காட்சியில் வந்துட்டு கதை சொல்ல போகிறோன்னு சொல்லிட்டு செவ்வாய்க்கிழமை நைட்டு போடுவாங்க. ஒரு ஏழரை மணிக்கு என்னமோ, ஏழரை மணி எட்டு மணி போக்கில் போடுவாங்க. மச்சக்காலன்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம், அதில் வந்துட்டு எங்கள் டேரக்டர் அசோக் சார் வந்து அவர் எடுத்தார். அதில் நான் வந்து லீடாக பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நிறையா பண்ணியிருக்கேன். அப்புறம் நாளை இயக்குனர்லேயும் நிறையா ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் பண்ணியிருக்கேன்.
நீங்கள் வந்து இப்போ நீங்கள் எப்போ சினிமாவுக்கு வந்தீங்க? இங்கே வந்து இங்கே வந்த பிறகு நீங்கள் என்னென்ன அனுபவங்கள்லாம் கற்றுக்கிட்டீங்க?
நிறையா அனுபவங்கள். என்னோடய நான் சினிமாவுக்கு நடிக்க வந்தேன். அதனால் நடிக்க வந்ததுலேருந்து நிறையா டேரக்டரோட ஃப்ரெண்ட்ஷிப் தான் எனக்கு அதிகமாக இரு இருந்திருக்கு. என்னோடய ஃபஸ்ட்டு டேரக்டரே வந்துட்டு இந்த தர்ச்சனாமூர்த்தி, முரளி, ராஜமோகன், இவங்க தான் என்னோடய ஃபஸ்ட்டு டேரக்டரு. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக அவங்க மூலிமா நிறையா பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அவங்க மூலிமா அப்படியே எனக்கு நிறையா டேரக்டரு ஃப்ரெண்ட்ஸுங்களாம் இருக்காங்க.
சொந்த ஊர் என்ன ஊருங்க?
என் சொந்த ஊர் வந்து முசிறிங்க, திருச்சி மாவட்டம் முசிறி.
முசிறியிலேருந்து நீங்கள் வந்து சினிமாவுக்கு கிளம்பி வந்திருக்கீங்க. வந்து சினிமாவில் பல படங்களில் நடிச்சிருக்கீங்க.
ம்
சென்னை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யாரை சந்திச்சிங்க?
ஆ
எங்கே தங்கியிருந்தீங்க? என்ன பண்ணீங்க?
நான் ஃபஸ்ட்
வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணீங்க?
நான் முசிறியில் இருக்கும்போது ரோஜாமார் கலம்டா கம்பெனின்னு ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சேன். அங்கேருந்து வேலை செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்துட்டு அங்கேருந்து ரெடி பண்ணி இங்கே வந்துட்டு ஒரு தேனாம்பேட்டையில் என் ஃப்ரெண்டு சுரேஷ்னு ஒரு பையன் இருந்தாப்புல. அவர் வந்து என்னை அவருங்க வீட்டில் தங்க வச்சு அவங்க கொஞ்சம் பார்த்துக்கிட்டாப்புல. அது மூலிமா ஒரு செக்யூரிட்டி கம்பெனிக்கு வேலைக்கு போனேன். குரூப் ஃபோருன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியில் போய் செக்யூரிட்டியாக ஜாயின் பண்ணி அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சினிமா ஆட்களை பிடிச்சி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளார வந்து அப்புறம் சில இடத்துல பணம் கொடுத்து கூட ஏமாந்துருக்கேன். சம்பாதிக்கிற காசை சேர்த்து வச்சு அவங்க வந்து என்னை நடிக்க வைப்பாங்கன்னு சொல்லிட்டு பணம் கொடுத்து கூட ஏமாந்துருக்கேன். ஆனால் அது ஏமாந்தது ஒரு நல்ல விஷயந்தான், ஒரு நல்ல பாடம் தான். ஏன்னா மறுபடியும் ஏமாறாமல் இருக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ட்ரிப்பு ஏமாறுறது நல்லது தான்.
நீங்கள் சினிமா துறைக்கு வந்து எத்தனை வருடங்கள் ஆகுதுங்க?
நான் வந்து ஒரு இருபது வருஷம் இருக்கும்.
இருபது வருஷமாக நடிக்க தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆ நடிக்கவும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய ஃப்ரெண்டு சர்க்கிளில் உள்ள படங்களில் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன்.
அசிஸ்டன்ட் டேரக்டர் படம் ஒர்க் பண்ணியிருக்கீங்களா?
ஆ ஒர்க் பண்ணியிருக்கேன்.
என்னென்ன படம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க?
ஒரு சின்ன சின்ன படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
வந்து நீங்கள் முதல்ல சந்தித்த நபர் யார்?
நிதின் சத்யா, டேனியல் பாலாஜி, ஸ்ரீநாத் சாரு, விஜயோட ஃப்ரெண்டு ஸ்ரீநாத் சாரு, அவங்கக்கிட்ட தான் நான் ஃபஸ்ட்டு நிதின் சத்யா சாரோட டச்சப் பாயாக போய் ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் அவர் மூலியமாக முத்திரைன்னு ஒரு படம், அந்த படத்துக்கு நிதின் சத்யா மூலியமாக முத்திரை படத்தில் ஒர்க் பண்ணும்போது ஸ்ரீநாத் சார் வந்துட்டு மாசிலாமணி படத்தில் நடித்தார். அப்புறம் ஸ்ரீநாத் சாருக்கு நான் அசிஸ்டண்ட்டாக போனேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நான் சினிமாவில் பார்த்த முதல் நடிகர் நிதின் சத்யா, Srinath sir, Daniel Balaji sir, இவங்கள தான் நான் மொத மொத சினிமாவில் வந்து ஒரு பெரிய நடிகரை பார்த்தது மொதல் டைமாக தான்.
நான் சினிமா துறையில் வந்து நிறைய பேர் வந்து இன்றைக்கி கஷ்டப்பட்டு தான் இன்றைக்கி வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் வந்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்
சாப்பாட்டுக்கே வந்து கஷ்டப்படுற சூழல்லாம் வந்து நிறைய தள்ளப்பட்டிருக்கோம்.
ஆமாம்.
உங்கள் வாழ்க்கையில் அது மாதிரி ஏதாவது நடந்திருக்கா? நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கீங்க சினிமா?
இல்லைங்க, நான் மட்டும் இல்லைங்க. அதை எப்படி சொல்கிறேன்னா, என்னோடய கஷ்டம் மட்டும் பெருசு, மற்றவங்க கஷ்டம் மட்டும்லாம் சின்னதுன்றதெல்லாம் கிடையாது. இங்கே சினிமாவுக்கு வாய்ப்பு தொலைகிட்டு வர்றவங்க எல்லாருமே இந்த சாப்பாடு கஷ்டம், தங்கறதுக்கு இடம் இல்லாமல், தூங்குறதுக்கு இடம் இல்லாமல், குளிக்க இடம் இல்லாமல் எத்தனையோ பேர் இருந்திருக்காங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் நிறைய பேர் அந்த மாதிரி கஷ்டப்பட்டிருக்காங்க. நானும் கஷ்டப்பட்டிருக்கேன். என்னென்னா, நம்ம கஷ்டப்படுறோம் கஷ்டப்படுறோன்னு சொல்லி ஒன்றும் ஆக போகிறதில்ல. நம்ம ஜெயிக்கிறதுக்கான வழி தான் பார்க்கணுமே தவிர்த்து கஷ்டப்பட்டுட்டோம் கஷ்டப்பட்டுட்டே இருந்தால் அப்படி சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். அது தேவையில்ல. கஷ்டத்தை வேணாம் மக்கள்கிட்ட சொல்ல வேணாமே, பாசிட்டிவை மட்டும் சொல்லுவோம், அதானே நல்லது.
நீங்கள் எங்கெங்கெல்லாம் தங்கிறீங்க? உங்களுக்கு நண்பர்கள்லாம் யார் யார் இருக்கிறாங்க?
நண்பர்கள்லாம் நிறையா பேர் இருக்காங்க. இப்போ இருக்கிற நண்பர்கள் கேட்குறீங்களா? இதுக்கு முன்னாடி ஆரம்ப காலத்தில் உள்ள
சினிமாவுக்கு நீங்கள் வந்த காலத்துலேருந்து உங்கள் கூட இருக்கிற நண்பர்கள், இப்போ இருக்கிற நண்பர்கள்
சினிமாவுக்கு ஆரம்ப காலத்துலேருந்து கூட இருக்கிற நண்பர்கள் இந்த நிறைய பேர் இருக்காங்க. என் கூட ரொம்ப நாளாக இன்னும் பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறது ஆர்டிஸ்ட்டு கார்த்தின்னு ஒருத்தர். கிட்டத்தட்ட அவர் வந்துட்டு எனக்கு ஒரு பதினெட்டு இருபது வருஷமாக இன்னும் என் கூட ஒன்றா தான், நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ராமு, நீங்கள் கல்கி ராஜா, நித்திலன், சையது, நிறைய பேர் இருக்காங்க. இப்போ காலகட்டத்தில் இன்றைக்கி இருக்கிற ஒரு கொஞ்ச காலத்தில் இருந்து என் தம்பி, என் ஃப்ரெண்டு, நண்பன், என்ன வேணுமா சொல்லிக்கலாம், சுந்தர் பாலா, அவன் எப்பயுமே என் கூட இருப்பான். எவ்வளோ தூரம் போனாலும் கூட இருப்பான். என்னென்னா, நீங்கள் <clears throat> நிறையா பேர் அவனை பற்றி என்கிட்ட கேட்டிருக்காங்க, அவர் உங்கள் கூட பிறந்த தம்பியா அப்படின்னு. கூட பிறந்தாதான் தம்பியா? இல்லை இல்லை, ரெண்டு ஆத்மா ஒன்றா பயணம் பண்ணும்போதே நல்லது தான் அது. நம்ம கார்த்திக்கு, கார்த்திக் ராஜா, ஆறுமுகம் இருக்காங்க. நல்ல நண்பர்கள்லாம் இப்பயும் இருக்காங்க.
இருந்து உங்களுக்கு அழைப்பு வந்திருக்கு. பட வாய்ப்புகள் எப்படி வந்துக்கிட்டு இருக்கு?
ஆ வந்திருக்கு. என்னோடய ஃப்ரெண்டு சர்க்கிள்லேயே ரெண்டு மூணு பேர் சொல்லியிருக்காங்க. என் ஃப்ரெண்டு தர்ச்சனாமூர்த்தின்ற ஒரு அடுத்த படம் பண்ண போகிறாரு, அவர் சொல்லியிருக்காரு. என் ஃப்ரெண்டு ராஜ்மோகன் இருக்கார், அவரும் அடுத்தது படம் பண்ண போகிறாரு, அவரும் சொல்லியிருக்காரு. அப்புறம் விக்கின்ற ஒருத்தர், அவர் அடுத்தது நம்ம பைரி படத்தோட ஹீரோவை வச்சு அடுத்தது அவர் பண்ணுறாரு, சார் பண்ணுறாரு, விக்கி சார் பண்ணுறாரு. அப்புறம் அதுலேயும் ஒரு கேரக்டர் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பேச்சுலர் சார் சதீஷ் சார் பண்ணுவார், அவரோட படத்துலேயும் கண்டிப்பாக சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அது ஏன்னா சொல்லியிருக்காரு, சாங்க நிறைய பேர் பாராட்டியிருக்காங்க, பட் நிறைய பேரும் சொல்லியிருக்காங்க. அவங்க அந்த கதாபாத்திரம் வந்தால் தானே கூப்பிடுவாங்க. அது கண்டிப்பாக ஏதோ ஒரு கேரக்டர் பண்ணுவேன், ஆனால் வாய்ப்புகள் இருக்குது.
விஜய்சேதுபதி கூட நீங்கள் வந்து எந்த அளவுக்கு பழகிறீங்க? படத்தில் அவர் கூட சேர்ந்து நிறைய ந- நடிச்ச அனுபவங்கள்லாம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
அவர் நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்ட கேள்வி சொல்லிடுறேன். நல்ல வெற்றி கூடிய படத்தில் அண்ணனோட படத்தில் நாங்கள் இருக்கோம், அது பெரிய சந்தோஷம். இன்னொன்று, அடுத்த காம்போ எப்படின்னு எனக்கு தெரில. அது டேரக்டரும் நம்ம விஜய் சேதுபதி அண்ணாவும் முடிவு பண்ணுறது தான் அடுத்தது. விஜய் சேதுபதி அண்ணா கூட சேர்ந்து நடிக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு இந்த படத்தில் கூட ஒன்றா காம்போவாக நடிக்கிறதுக்கான இது இல்லை. ஆனால் அவர் நடிக்கிறத நான் வந்து நல்லா பார்த்துட்டு இருந்திருக்கேன். ஏன்னா அவர் வந்து ஒரு லைப்ரரி மாதிரி, அதை எங்கே நின்று பார்த்தாலும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். படத்தில் பார்த்தாலும் சரி, இல்லை நேரில் பார்த்தாலும் சரி, ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
இப்போ விஜய் சேதுபதி சார் சமீபத்தில் நடித்த ஒரு சில படங்கள் வந்து சரியாக போகல. அவரோட வாழ்க்கையில் வந்து முதல் படம் வந்து
அண்ணே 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 ஒரு நிமிஷம்ண்ணே, எதுக்குண்ணே இப்படிலாம் கேள்வி கேட்குறீங்க? தயவுசெய்து இந்த மாதிரிலாம் கேட்காதீங்க. அவர் இது வரைக்கும் நடித்த படத்தில் நடிக்காமல் சும்மா உட்காந்துட்டு இருந்தாரா, இல்லை படுத்துக்கிட்டு இருந்தாரா? ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சுங்கண்ணே. அதாவது வந்துட்டு ஒரு ஆர்டிஸ்ட்டை வந்துட்டு அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க. அவர் ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு விதமான வேலையெல்லாம் பார்த்துருக்காரு, அவ்வளோ பண்ணியிருக்காரு, எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு ரெஃபரன்ஸுங்க. தயவுசெய்து ஏன்னா இப்படிலாம் ஒரு விஷயம் தான் என்னென்னா, டேரக்டர் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்களோ அதை தாண்டி கஷ்டப்படுற ஒரு ஆர்டிஸ்ட்டு தான் இன்றைக்கி விஜய் சேதுபதி என்ன. நீங்கள் டக்குன்ட்டு வந்துட்டு எடுத்தோம் கவுத்தோன்னு ஒருத்தரை வந்து அப்படி அது தப்பான வார்த்தைண்ணே. அது தயவுசெய்து அந்த மாதிரிலாம் பேசாதீங்க.
ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு?
என்ன ஓ என்னென்ன இப்படி கேட்குறீங்க? இன்றைக்கி ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, சாதாரண அடிப்பட்ட காலத்துலேருந்து ஒன்றுமே வழி இல்லாமல் ஒருத்தர் தன்னோட உழைப்புனாலையும் தன்னோட திறமைனாலையும் வளர்ந்து இவ்வளோ தூரம் ஒரு கோபுரம் மாதிரி நிற்கிறாரு. நீங்கள் அவரெல்லாம் எங்களுக்கு வழிகாட்டி மாதிரிண்ணே. ஒரு எப்படி சொல்கிறது, அவர்லாம் ஒரு ரெஃபரன்ஸுண்ணே. அடுத்த வர ஜென்ரேஷனில் பணக்காரவங்க மட்டும்தான் ஜெயிக்கணும்னா இல்லாதவங்களாம் என்னென்ன பண்ணுறது? அது ரொம்ப தப்பாக இருக்குண்ணே. அது மாதிரி அது மாதிரிலாம் என்றைக்குமே அது மாதிரிலாம் யார்கிட்டையுமே கேட்காதீங்க. அது அது தேவையில்லாததுன்னு நினைக்கிறேன் நான்.
சரி,
எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, நான் வந்துட்டு விஜய் சேதுபதி அண்ணனுக்கு என்னோடய சொந்த வீட்டையோ சொத்தையோ நான் எழுதி கொடுக்க போகிறதில்ல. நான் யாருன்னே அவருக்கு சரியாக தெரியாது. ஒரு ரெண்டு ட்ரிப்பு ஷூட்டிங்கில் பார்த்துருப்பாரு, மூணு ட்ரிப்பு நான் அந்த இடத்துல ஃபங்க்ஷனில் எங்கேயோ பார்த்துருப்பாரு. என்னையை கூப்பிட்டு அவர் மேடையில் ஏற்றணுன்ற என்ன அவசியம் இருக்குது? சாதாரண ஒரு ஆள் நான். எவ்வளோ பெரிய மனசு இருந்தால் அந்த வேலையை செய்வாங்க.
நட்டி சார் கூட நடித்த அனுபவம் எந்த அளவுக்கு இருந்தது, அதை பற்றி சொல்ல சொல்லுங்க.
ஆம், நித்திலன் சார் வந்துட்டு ஃப்ரெண்டுனால நிறையா எனக்கு சொல்லிக் கொடுப்பாப்புல. அவர் நடிக்கிறதுக்காக நான் ஒரு நடிகனா அவர்கிட்ட நான் பழகுன காலத்துலேருந்து அவர் என்கிட்ட சொன்ன விஷயம் நிறையா வந்துட்டு நிறையா படங்கள் எனக்கு ரெஃபர் பண்ணியிருக்காரு. நிறையா படங்கள்னால் போய் நடிச்சுட்டு வர்றதுக்காக ரெஃபர் பண்ணுறது கிடையாது, நிறையா படங்களை வந்து பார்க்க சொல்லி ரெஃபர் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி இந்த இந்த படங்கள்லாம் பாருங்கள், இதெல்லாம் ஆக்டிங் வந்து ஓரியன்டான படம், இதுக்கெல்லாம் நிறையா ஆக்டிங் நல்லா வரும், இதெல்லாம் பார்த்துட்டு அந்த கேரக்டர்லாம் எப்படி பண்ணுறாங்க என்னன்றதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிறையா ஹாலிவுட் படம் இந்த மாதிரி சில படங்கள்லாம் சொல்லியிருக்காரு. நிறையா படங்கள்லாம் ரெஃபர் பண்ணியிருக்காரு. நான் அந்த படங்கள்லாம் நிறையா பார்த்துருக்கேன். நான் நல்லா எப்படி சொல்கிறேன்னா, ஒரு நல்ல பக்குவமாக சொல்லி தருவார், அன்பாக சொல்லி தருவார். தப்புகள் பண்ணுவோம், ஆனால் நல்லா பண்ணணும். அந்த வாய்ப்போட, இப்போ அவர் ஒரு வாய்ப்பு கொடுக்குறோன்னா அந்த வாய்ப்போட வேல்யூ என்னன்றதை புரிய வச்சு வேலை வாங்குவார். ரொம்ப நல்ல மனிதர். நல்ல படம் தானே, என்னண்ணே அதான் அவர் எல்லாமே டைரக்டரோட ஒரு விஷயந்தான். அவர் எந்த அளவுக்கு மெனக்கட்டுறாரோ அந்த அளவுக்கான படம் தான் அதோட ரிசல்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எங்கள் டேரக்டர் அவ்வளோ தூரம் மெனக்கெட்டுருக்காரு, அவ்வளோ ரிஸ்க் எடுத்து அவ்வளோ விஷயங்கள் நிறையா பண்ணியிருக்காரு. அவரோட கவனிப்பு வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் இருக்கும். அதனால தான் அந்த படம் இவ்வளோ பெரிய சக்ஸஸாக இருந்திருக்கு.
கதை பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ஒருத்தர் இந்த கதை என்னோட கதை தான் அப்படின்னு சொல்லி
அண்ணே அண்ணே தயவுசெய்து அண்ணே இல்லைண்ணே நான் பேசலண்ணே, தயவுசெய்து இது மாதிரிலாம் நீங்கள் தயவுசெய்து கேள்வி கேட்காதீங்கண்ணே.
ஒரு
இல்லை இல்லை ஏன்னா யா காய்ச்ச மரம் என்னைக்கு என்ன ஓ ஏன்னா யாரோ என்னமோ சொல்லிட்டு அண்ணே நோ கமாண்ட்ஸ்ண்ணே, No comments no comments.
அவர் பவுண்டட் ஸ்கிரிப்டோட கொண்டு வந்து இதை கம்பேர் இது எக்ஸ்போர்ட் பண்ணுறாரு.
எனக்கு இதை பற்றிலாம் சரியாக தெரியாதுண்ணே, விடுங்க. ஏன்னா காய்ச்ச மரம் என்றைக்குமே கல்லடி படும்ண்ணே. இதெல்லாம் இது இது வேணாண்ணே, இந்த இந்த டாப்பிக்கே வேணாண்ணே, தயவுசெய்து விட்டுருங்க. ம்
குரங்கு பொம்மை படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இவ்வளோ தாமதமாக வந்து மகாராஜா படம் பண்ணியிருக்கிறாரு. இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? இல்லை
எங்கள் சார் வந்துட்டு கதையை டெவலப் பண்ணுறதுக்காக சில ஒரு டைமிங் எடுத்துக்கிட்டார். அவர் எப்போ ஃபிக்ஸ் பண்ணுறாரோ அந்த டைமில் தானே அவர் ஷூட் பண்ணுவார்.
சினிமா வந்து நேசிக்கிறீங்க.
அண்ணே நான் நேசிக்கிறதுனால தானே இத்தனை வருஷமாக நீங்கள் சொன்ன பசி பட்டினி எல்லாத்தையும் கடந்து போய் இங்கே உட்காந்து இவ்வளோ தூரம் போராடிட்டு இருக்கேன். அப்படி எனக்கு கிடைக்குண்ணே, கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சி பண்ணுறேன், கண்டிப்பாக கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்குது. எவ்வளோ பேர் இருக்காங்களா, கண்டிப்பாக வாய்ப்பு கூப்பிட்டு கொடுப்பாங்க. எங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்காம வேறு யாருக்கு செய்ய போகிறாங்க?
தமிழ் சினிமாவை நோக்கி இளைஞர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து இருக்கிற ஜென்ரேஷன் வந்து படையெடுத்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
நடிப்பை தேடியும் இயக்கத்தை தேடியும் பல துறைகளை தேடி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஏதாவது சொல்ல விருப்பப்பட்டீங்கன்னா என்ன மாதிரி உங்களுடைய அனுபவம் இருக்கும்?
அதான் முயற்சியும் பயிற்சியும் எப்பயும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லாருமே சக்ஸஸ் ஆகலாம். அவ்வளோதான். அவங்க உண்மையாக உழைச்சாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும்.
ஓகேண்ணா, இது வரைக்கும் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க.
ஓகே ஓகேண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.